வெற்றி வேல்முருகனுக்கு அரோரா. எல்லாம் வல்ல பழனிபுரம் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞானதண்டாபுரம் சாமி கருணா குருநாதர் அருணாபெருமான் திருடலே சரம் சம்சம். எம்பெருமான் கருணை முழுமட்டம் குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாம திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரியன் தத்து வரிசைப்படி பாடல் தொள்ளாயிரத்தி ஏழு கமையற்ற சீர் என துவங்கும் வயலூர் தத்து திருப்பூருக்கான பாராயணத்தின் பொருளக்கத்தையும் பழனியாண்டவன் திருவடியும் வயலூர் உரை பெருமாளின் திருவடியும் வயலூர் வள்ளலின் திருவடியும் சமர்ப்பிப்போம். குருநாதர் அருணா பெருமான் திருவடியே சரம் சம்சம். குருநாதர் வாரியார் சாமி திருவடியே சரம் சம்சம். முருகாசனம். இந்த பாடல் முருகா சலனப்படாத ஞானத்தை அடியேனுக்கு அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். ஞானம் பெற பாடப்பெற்ற பாடல். தனதத்த தானான தனதத்த தானான தனதத்த தானான தந்ததான என்ற துள்ளலான சந்தக்குறிப்பையுடைய பாடல். கமையற்ற சீர்கேடர் வெகுதர்க்க கோலாளர் களையுற்று மாயாது மந்திரவாத கடைகெட்ட ஆபாதம் ஊரு சித்திர கோமாளர் கருமத்தின் மாயாது கொண்டு போனும் சமயத்தர் ஆச்சார நியமத்தின் மாயாது சகலத்தூளே நாளும் நண்புளோர்சை சரியை கிரியாயோக நியமத்தின் மாயாது சரணப்படா ஞானம் வந்து தாராய். அமரில் சுராபான திதிபுத்திரர் ஆலோகம் அது துக்கமே ஆக மிஞ்சிடாமல் அடமிட்ட வேல்வீர திருவொற்றியூர்நாதர் அருணச்சிகா நீலகண்டபார் மமபட்ச மாதேவர் அருமை சுவாமி நிமல நிஷ்கல மாயை விந்துநாதம் வரசக்தி மேலான பரவத்துவே மேலே வயலுக்குள் வாழ்தேவர் தம்பிரானே. இப்ப கமையற்ற சீர்கேடர் வெகுதர்க்க கோலாளர் களை உற்று மாயாது மந்திரவாத கடைகட்ட ஆபாதம் உருச்சித்திர கோமாளர் கருமத்தின் மாயாது கொண்டு பூணும் சமயத்தர் ஆச்சார நியமத்தின் மாயாது சகடத்துளே நாடும் நண்புளோர்சை சரியை கிரியா யோக நியமத்தின் மாயாது சரணப்படா ஞானம் வந்து தாராங்கிறார் முதல் பகுதியில். அதாவது பொறுமை இல்லாத சீர்கெட்டவர்களும் ஒழுங்கினர்களும் நிரம்ப தர்க்கம் பேசும் ஆடம்பரவாதிகளுமான மனிதர்களால் நான் களைப்பு சோர்வு ஊற்று மடியாமலும் மந்திரவாதம் செய்யும் மிக இழிவு நிலையில் உள்ள தாழ்மை வாய்ந்த சித்திர பேச்சு, அதாவது அலங்கார பேச்சு, பொய் பேச்சு பே பேசி கொண்டாட்டம் போடுபவர்களின் செய்கைகளில் சிக்கி மடியாமலும் மேற்கொண்டு ஒழுகும் அவ்வவ் சமயங்களுக்கு உரிய ஆச்சார நியமங்களில், அதாவது அந்த சமயங்களுக்குரிய பல கட்டுப்பாடுகளில் பட்டு மடியாமலும் உருவ வழிபாடு செய்து நாள்தோறும் அன்பு வைத்துள்ளவர்கள் புரியும் சரியை கிரியை யோகம் எனப்படும் ஒழுக்கங்களை மேற்கொண்டு மடியாமலும் நேரே எவ்வித சஞ்சலங்களுக்கும் உட்படாத ஞானத்தை நீ வந்து எனக்கு தந்தருள்வன் வேண்டுகிறார். ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டான வேண்டுகோள் முதல் பகுதி. ரெண்டாவது பகுதியில் அமரில் சுராபான திதிபுத்திரர் ஆலோகம் அது துக்கமையாக மிஞ்சிடாமல் அடமிட்ட வேல்வீர திருவொற்றியூர்நாதர் அருணச்சிகா நீல கண்டபார மமபட்ச மாதேவர் அருமை சுவாமி நிமல நிஷ்கலா மாயை விந்துநாதம் வரசக்தி மேலான பரவத்துவே பரவஸ்துவே மேலே வயலுக்குள் வாழ்தேவர் தம்பிரானே.
போரில் கட்குடீரான திதிபுத்திரர், அதாவது அசுரர்களின் அறியாமையானது உலகுக்கு துக்கத்தையே தர, அந்த துக்கம் வளர்ச்சி உறாத வழிக்கு அந்த துக்கத்தை ஒழிக்க அட்ட இடம் சஞ்சாரம் செய்த செலுத்தப்பட்ட அல்லது பிடிவாதம் பிடித்த வேலை ஏந்திய வீரனே. திருவொற்றியூர்நாதர் அதாவது தலைவர் சிவந்த சிகா ஜடையையும் நீலகண்டத்தையும் பாரம் பெருமையும் கொண்டவர் என் மீது அன்புள்ளவருமான மகாதேவர் சிவபெருமானுக்கு சிவபெருமானுக்கு சிவபிராருக்கு அருமையாக வாய்ந்த குரு சுவாமியே, மாசற்ற பெருமாளே, உருவமற்றவனே, மாயை விந்து நாதம் வரங்களை தரும் சக்தி இவைகளுக்கு மேலான பரம்பொருளாம் வஸ்துவே பொருளே ஏகநாதனே, மேலே வயலூர் என்னும் திருத்தலத்தில் வாழ்கின்ற தேவர் தம்பிரானே, ஞானம் வந்து தாராயின்னு வேண்டுகிறார். இப்ப இந்த பாடல்ல நிறைய குறிப்புகள் இருக்கு. முதல்ல சமயத்தர் ஆச்சார நியமத்தின் மாயாது வீடு ஞானமும் வேண்டுதிரேல் விரதங்களால் வாடி ஞானம் என்னவாவது வாடி ஞானம் என்ன ஆவது அப்படின்னு சம்பந்தருடைய பாட்டு அந்த இடத்துல ஞாபகம் வச்சுக்கணும். நியமத்தின் மாயாது. அடுத்தது கடவுளை அடைவதற்கோ ஞானம் பெறுவதற்கோ எந்த வழி எளிதானதோ அதையே அருணகிரி பெருமாள் வேண்டுவார், அதையே உபதேசிப்பார். உதாரணமாக இங்கே பார்த்தீங்கன்னா காட்டில் குரத்தி பிரான் பதத்தை கருத்தை புகட்டின் வீட்டில் புகுதல் மிக எளிதே அப்படின்னு கந்தாலங்காரத்தையும் எண்பத்தஞ்சு அலங்காரம், உலக கலைகளும் அலமலம் அப்படின்னு திருப்பூர்லையும் சிவநூலின் சிவநூலின் யந்திரத்து கேள்வி அலமலம் வம்பில் சுற்றாது பரகதி அழ்வாயின்னு திருப்பூர்ல வர்றது நம்ம புரிஞ்சுக்கணும். விரதம் சரியை கிரியை முதலின சுற்று வழி கஷ்டமான வழி என்பது விரதம் முதலாய பல மெய்த்தவத்தின் உண்மை சரியை கிரியா யோகம் சார்வித்து ஆலோகம் தன்னை அகற்றுவித்து மலபரி பாகம் வருமளவில் பன்னால் பன்னாள் அலமர்தல் கண்ணுற்றொழி அறிவினில் காணறிய மெய்ஞான கண்காட்டின்னு கந்தர் சொல்றார் குரு குமரகுரு சுவாமி. அடுத்தது ஆலோகம்ங்கிறார். ஆலோகம்னா தெளிந்த அறிவு. ஆலோகம் என்பது அலோகம் என்புடைய விகாரம்னு கொண்டா அலோகம்னா அறியாமை, ரெண்டுக்கு பொருள் உண்டு. ஆலோகம் தன்னை அகற்றுவித்து அப்படின்னு கந்தர்கள் என்பார் சொல்வார். அது வந்து அறியாமை. அடுத்தது அடமிட்ட வேல். அதனால அச்சுர விதரபர, அதாவது சரத விரத அயில் அப்படின்னு திருப்பூர் சொன்னார். விந்து நாதம் சக்தி மேலான பரவஸ்துவே. இது முருகவேளை ஏகநாதன் என குறிக்கின்ற அடி. சிவம் சக்தி நாதம் விந்து சதாசிவன் திகழும் ஈசன் உவந்தல் ருத்ரன்தான் மாலயன் ஒன்றின் ஒன்றாய் பவம் தரும் அருவ நாலிங்கு உருவ நாள் உபயம் ஒன்றாய் நவம் தரும் பேதம் ஏகநாதனே நடிப்பன் என்பர். சிவஞான சித்தி நூலில். இறைவன் ஏகநாதன், சிவம் சக்தி நாதம் விந்து என அருவ திருமேனி நான்கு, மகேசன் ருத்ரன் மால் அயன் என உருவ திருமேனி நான்கு, சதாசிவம் என அரு உருவ திருமேனி. ஆக இந்த ஒன்பது வர்க்கத்தினும் வேற்றுமை என்று நின்று அந்த அவ்வ தொழில்களை செய்பவன் இறைவன். இதனைத்தான் நவந்தரு பேதம் அப்படின்னு அருளாளர் சொல்றாங்க. இப்போ இந்த பாடல்ல பல அற்புதங்கள். கமையற்ற சீர்கேடுன்னு ஆரம்பிக்கிறார். கமைனா பொறுமை, நிறைவு. சீர்கேடுனா ஒழுக்கக்கேடு, நிலை குறைவு, அழகின்மை. ஆகமம்னா ஆகமுற சொல்லுக்கே ஆன்ம நிறைவு தருவதுன்னு பொருள். ஆகமமாகி நின்று அன்னிப்பான்பார் மணிவாசக பெருமான். ஆகம நூல் என்பது இம்மை மறுமைக்குரிய முடிந்த பொருளை அறிவுறுத்தும் அறிவுநூல். வேதம் என்பது வாழ்வியல் நூல், ஆகமம் என்பது வழிபாட்டு நூல். வழிபாட்டில் சிறந்து நிற்க உள்ளத்தில் பொறுமை நிறைவு வரும். பொறுமை நிலைத்து நிற்க ஆன்ம நிறைவு வரும். எனவே கொள்கையினால் உயர்ந்த நிறைம்பர் திருஞான சம்பந்த பெருமாள். நிறைவு இல்லாத போது ஒழுக்கக்கேடு நிறைந்திருக்கும். நிறைகாக்கும் காப்பே தலைம்பர் திருவள்ளுவர். வெகு தர்க்க கோலால், கோலாகலம் என்ற சொல் தான் கோலாகலம்னு வந்தது. இதற்கு பகட்டு, பேரொளி, கூக்குரல்லாம் பல பொருள். தர்க்கம்ங்கிறது வாக்குவாதம், நியாவாதம். சமயவாதிகள் தத்தம் மதங்களே அமைவதாக அரற்றி மலைந்தனர் அப்படின்னு திருவாசகம் சொல்லும். தர்க்கமிடும் தொல்நூல் பரசமயம் தோறும் அது அதுவே நல்நூல் என தெரிந்த நாட்டு வித்தும்பார் குமரகுரு அடிகள் கந்த கந்தகலை என்பார். சமயவாதிகள் தத்தம் சமய சிறந்த என்று தர்க்கமிட்டு அவ்வ அச்சமய நூலின் ஒழுக்கத்தில் படிந்து கிடப்பார். களைவுற்று மய கலைனா குற்றம், அயர்வு, சோர்வு. உள்ள நிறைவு பெறாத சமயவாதிகள் இடுகின்ற தர்க்கத்தை கேட்டு கேட்டு உள்ளம் தெளிவு பெறாது. மந்திரவாத கடைகெட்ட ஆபாதம் ஒரு சித்திர கோமாள கர்மத்தின் மாயம். கடைகெட்ட ஆபாதம்னா இழிந்த தீக்குணம், கோமாளம்னா குதித்து ஆடுகின்ற ஒரு அநாகரிக குற்றம். கோமாளி தன்னுடைய சொல்லாலும் செயலாலும் மற்றவை சிரிக்கச் செய்பவன், சிந்திக்கச் செய்பவன் அல்ல. கொண்டு போனும் சமயத்தர் ஆச்சார நியமத்தின் மாயம். ஆச்சாரம்னா ஒழுக்கம், ஒழுகுவது ஒழுக்கம், நியமம்னா செய்கடன், விதி வரையறுக்கப்பட்டது. ஒவ்வொரு சமயமும் ஒவ்வொரு ஆச்சார நியமத்தை உடையது. ஒன்றோடு ஒன்று ஒவ்வாது. சமய சாஸ்திரங்கள்ல ஆச்சாரங்கள் நியமிக்கப்பட்டிருக்கு. அதாவது உவலை சமயங்கள் ஒவ்வாத சாஸ்திரமும் சவலை கடல்னார் மணிவாசக பெருமாள். ஒன்றதே பேரூர் வழி ஆறு அதற்குள்ள என்றது போல இரு இருமுச்சமயமும் இரு முச்சமயமும் நன்று இது தீது இது என்ற உரையாடல்கள் குன்று குறைத்து எழுநாயே ஒத்தாள் என்பார். யாரு? திருமூல நாயனார். கருமூலம் மறுக்க வந்து திருமூல நாயனார் சொல்றார். அப்ப சென்றடையக்கூடிய பெரிய ஊர் ஒண்ணுதான், அதன் அடையும் வழிகள் ஆறு உள்ளது என்பது போன்று கடவுள் உண்மையை கூறும் ஆறு சமயங்களும் கடவுள் என்னும் ஒரு பொருளை தான் அடைவதற்கு சாதனமா இருக்கு. நாம் கூறும் இதுவே நன்று, பிறர் கூறும் இது தீது அப்படின்னு தமிழ் பிணங்குகின்ற சமயவாதிகள் மலையை பார்த்து குறைக்கின்ற நாயை ஒத்தவர் அவர்னு சமயவாதிகள் பார்த்து சாடுறார் திருமூலர். அதனால இந்த சமயவாதிகள் தத்த மதங்களே அமைவதாக அலற்றி மலைந்த நண்பர் மணிவாசக பெருமாள். இது பல இடங்களில் படிச்சிருக்கோம். சமயம் கடந்த உண்மையை சமயநெறி சார்ந்து தெளிய வேண்டும் என்பதுதான் தெளிவு. அறிவு, ஞானம், அன்பு என்பதெல்லாம் அளவுக்குள் அடங்காதவை, அளவற்றவை.
இதுக்கு நிறைய சொல்லிட்டே போகலாம். அதாவது கருப்பு கண்ணாடி அடைந்தவனுக்கு அவன் காணும் பொருள்லாம் மங்களமா மங்களாத மங்களாதன் அதாவது மங்களாதான் தெரியும். சமய கண்ணோடு பார்ப்பவனுக்கு சமயம் மட்டுமே தான் தெரியும், சமயம் கடந்த உண்மை தெரியாது. அப்போ சமயம் எதை நமக்கு அறிவுறுத்த வந்தது அப்படின்னு தெரியாது. மனக்கண்ணால் காணுங்கள், அறிவு கண்ணால் காணாதீர்கள். உங்களுடைய இன்றைய அறிவு நாளை பொய்யாகலாம், மாறுபடலாம். நேற்று நீங்கள் சொன்னதை இன்னைக்கு நீங்களே கூட மறக்கலாம். அப்போ உங்களுக்கு பின் வந்த உங்கள் மகனோ மகளோ ஏன் உங்கள் உங்களோடு உங்களுக்காக வாழ்கின்ற உங்கள் வாழ்க்கை துணை கூட மறக்கலாம். இப்போ விருப்பு வெறுப்பு இல்லாமல் எதையும் கண்டால் நல்லது. பித்தர் குணம் அதுபோல ஒரு கால் உண்டாய் பின் ஒரு கால் அறிவு இன்றி பேதையோராய் கத்திடும் ஆன்மாக்கள் உரை கட்டில் பட்டோர் கனகவரை குறித்து போய் கடற்கே வீழ்வன்பர். அருணந்தி சிவாச்சியார் சிவாச்சாரியார். அடுத்தது சகலத்துளே நாளும் நண்புளோர் செய் சரியை கிரியா யோக நியமத்தின் மாயாது சலனப்படா ஞானம் வந்து தாரை. அகலம்னா களமற்றது, வடிவும் குறியும் மற்ற பரம்பொருள். இது சொரூப நிலை. சகலம்னா உருவத்திருமேனி தடத்தண்டை. புறத்திலே செய்யும் உருவ வழிபாடு அக வழிபாடா மாறணும். அந்த பக்குவத்தை உயிரில் உண்டாக்க பரம்பொருளாகிய இறைவன் தன்னுடைய சொரூப நிலையிலிருந்து சகல திருமேனி தாங்கி வந்து அருள் புரிகிறான். அகலமாய் யாரும் அறிவது அறிவறிது அறிவு அப்பொருள் சகலமாய் வந்தது என்று உந்தி பர தானாக தந்தது என்று உந்தி பரங்கிற திருவுந்தியார். எல்லையற்ற பரம்பொருள் தன்னுடைய பெருங்கருணையால் திருவுரு தாங்கி ஞான ஆச்சரியனாய் எழுந்தருளி வந்து ஆணவமாகிய மூலமலத்தை அகற்றி உயிர்களை ஆட்கொள்ள வந்தது. அகலம் உருவற்று எல்லையற்று வழங்கும் தன்மை. சகலம்னா உருவம் கொண்டதால எல்லைக்குட்பட்ட திருமேனி. சகலம் என்பது நம்போலும் மாயையின் காரியங்களால் ஆன உடம்பல்ல என்று உணர்த்துவதற்கு சகலமயம் போல உலகில் தங்கி திருவருள் புரியும். அப்போ இறைவனுக்கு பல முக்தி வழிகள் உண்டு. அது நான்காக வகைப்படுத்தும். சரியை தாசமார்க்கம், கிரியை சர்புத்திர மார்க்கம், யோகம் சகமார்க்கம், ஞானம் வந்து சன்மார்க்கம். இந்த முறையில் தான் திருமந்திரம் தெளிவுபடுத்துது. இதை நம்ம ஏற்கனவே பல இடங்களில் படிச்சிருக்கோம். அடுத்தது என்ன, எதுவாக இருந்தாலும் சலனப்படாத ஞானம் வேணும். அதாவது எங்களுக்குள் எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விடத்தும் எவ்வளவும் விலகாமல் நிறைந்து விளங்க ஜீவித்தருள் வேணும்னு வள்ளல் பெருமான் அருளியதை கருத்தில் கொள்ளணும். இதுதான் சலனப்படாத ஞானம். இந்த அந்த ஞானத்தை இறைவன் அவனே அருட்குருவா வந்து அருள் புரிந்து ஆட்கொண்டு அருள் புரியணும். அப்பதான் கிடைக்கும். அதை தான் இந்த பாட்டில் குருநாதர் வேண்டார். அருணச்சிகா, அருணா சிவப்பு, சிவந்த சடைமுடியினுடையவர் சிவபெருமான். பார, பாரம்னா கணம், பெருமையை குறிக்கும்னு வச்சுக்கோங்க. கணம் பொருந்திய அப்படின்னா பெருமை பொருந்தியன்னு பொருள். மமபட்ச மாதேவர் அருமை சுவாமி. மமனா என்னுடைய, பட்சம்னா அன்பு, உயிர்கள் மீது அன்பு கொண்டவரான சிவபெருமானுடைய அருமை புதல்வர் முருகவேள், அவர் தான் சுவாமி. நிமல இயல்பாகவே மலமற்றவன் இறைவன். நிஷ்கலா உருவமற்ற நிலையுடையவன் இறைவன். அப்புறம் அவன் யாரு, எங்க இருக்கான்? மேலே வயலுக்குள் வாழ்தேவர் தம்பிரான். வயலி நகரை பற்றி, வயலூர் தலத்தை பற்றி ஏற்கனவே படிச்சாச்சு. அந்த தம்பிரான்ட்ட வேண்டாரு, முருகா சலனப்படாத ஞானத்தை அடியேனுக்கு அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனி ஆண்டவன் திருவடியில் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பத்திரமும் வயலூர் வள்ளன் திருவடிக்கு சமர்ப்பணம் செய்வோம். குருநாதர் அருணாபெருமான் திருவடியே சரம் சம் சம். குருநாதர் ஹரியாசம திருவடியே சரம் சம். முருகாஜன் பழனியாண்டவாரோ அரோர் அரோர்.